Wall mount closet fit பண்ணி கொடுக்கறதுக்காக வந்திருந்தோம். இந்த வால் மவுண்ட் கிளாசெட் செவுத்துல மாட்டினதுக்கு அப்புறம் செவுத்தோட எட்ஜில இருந்து வால் மவுண்ட் கிளாசெட்டோட எட்ஜ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 21 இன்ச்சுக்குள்ள தான் இருக்கும். இந்த கிளாசெட்டோடைய பிராண்ட் பேர் பார்த்தீங்கன்னா கிரோயிட். மொத்தம் 3 ரூமுக்கு ஒரே மாடல் கிளாசெட் ஃபிட்டிங் பண்ணோம். ஒரு ரூமுக்கு கிளாசெட் தூக்கிட்டு போய் வச்சு அதோட போல்டு ஹோல்ஸ் மார்க் பண்ணி நம்ம ட்ரில் பண்ணி மாட்டுறதுக்குள்ள ரொம்ப லேட் ஆயிரும்.
உங்களை கிளாஸ் தானே ஃபிட் பண்ண சொன்னா, அதை விட்டு நீங்க என்ன அதனோட பேக்கிங் அட்டைப்பொட்டியை வச்சு கட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஒருவேளை அட்டைப்பொட்டியை ஃபிட் பண்ண போறீங்களா?
நான் கிளாசெட்டுக்கு பதிலாக அட்டைப்பொட்டியை செவுத்துல ஃபிட் பண்ணி கொடுத்தா கிளாசெட்டுக்கு பதிலாக அட்டைப்பொட்டியை யூஸ் பண்ணிப்பீங்களா சொல்லுங்க. நான் அப்படியே கூட உங்களுக்கு ஃபிட் பண்ணி கொடுக்குறேன்.
இவங்க சொல்றத பார்த்தா கிளாஸுக்கு பதிலா அட்டைப்பெட்டியை கூட ஃபிட் பண்ணி தான் சொல்லிடுவாங்க போல இருக்கு.
சரிங்க, கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க. நான் ஃபர்ஸ்ட் என்ன பண்றேங்கிறத பாருங்க. அதுக்கப்புறமா என்கிட்ட நீங்க என்ன கேள்வி வேணாலும் கேளுங்கன்னு சொல்லிட்டு நான் என் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். நம்ம இந்த கிளாசெட்டை மாட்டுறதுக்காக அந்த அட்டைப்பட்டியில கட் பண்ண அந்த ஷீட்ல இருக்க அந்த ஹோல்ஸ் மாதிரியே கம்பெனிக்காரங்களாவே கிளாசெட் ரெடி பண்றப்ப அந்த மார்க்கிங் மேப் மாதிரியே ஒன்று கொடுத்துட்டாங்கன்னா எல்லா பிளம்பர்களுக்கும் கிளாசெட் மாட்டுறப்ப அது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வசதியா இருக்கும். கிளாசெட்டு நம்ம ஒரு பீஸ் வாங்கினாலும் சரி, அதுலேயே 1000 பீஸ் வாங்கினாலும் சரி, அதில் பார்த்தீங்கன்னா டேமேஜ்